ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய எல்லா பிரச்சனைக்குமே நான் தீர்வு போட்டுருவேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு தீர்வே இருக்காதோ, இப்படியே இருந்துருவோமோன்னு சொல்லிட்டு பயந்து ஓடி தவறான முடிவுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தேவையே கிடையாது. நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு தப்பு பண்ணி நம்ம வந்து பிரச்சனைகளில் சிக்கின்றோம், அதுலேருந்து வெளியில் வரதுக்கு தான் பார்க்கணுமே தவிர அதுலேயே மூழ்கி நம்ம அப்படியே போயிடுவோம் போல நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாமே வந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இனிமேல் வந்து நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்கள் நெகட்டிவ் எனர்ஜியை குறைச்சி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். என்னோட டிப்ஸ் எல்லாம் பாருங்கள். சில பேருக்கு சீக்கிரமாக முடியும், சில பேருக்கு லேட் ஆகும். ஏன்னாக்கா அந்த பிரச்சனையை பொறுத்ததும் அவங்களுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்ததும் தான் அது. ஆனால் கட்டாயம் முடியும். 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில் இருந்தாலுமே அவங்கள பார்த்து பண்ண சொல்லுங்கள். அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்கு இப்போவாது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி நல்லபடியாக அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். ஏன்னாக்கா தவறான முடிவுக்கு போகிறத வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. அதனால் அதை பண்ணுங்கள். இன்னொன்று வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் எல்லாருக்குமே பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் தீர்வை மட்டும் உடனடியாக பண்ணிட்டீங்கன்னாக்கா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து அடுத்த பிரச்சனை வராமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், அது நல்லா பாருங்கள். இது வந்து நிறையா வந்து பணம் வர்றதுக்கு, பணம் சேரத்துக்கு, பணம் தங்கறதுக்கு, இதை வந்து பணம் வர வழியை காமிக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு. இதை பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், படுக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் நீங்கள் போட்டுக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோங்க. ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த ரூபா நோட்டையும் அதில் வந்து காயினையும் வச்சு ட்ரெஸ்ஸில் வச்சு அப்படியே மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு உங்கள் வலது கையால் அப்படி மூடிக்கோங்க. அந்த ட்ரெஸ்ஸை மூடிக்கோங்க. மூடிட்டு மணி எனர்ஜி நீ என்னோட கூட இரு, என்னோட நான் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் என்னோட கூடவே வா, மணி எனர்ஜி நீ தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், எனக்கு வந்து நிறையா மணி எனர்ஜி வரணும், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி எனக்கு நிறையா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸு மேலே வந்து கையை வச்சுட்டு நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக ஒரு 2-3 டைம்ஸ் சொல்லுங்கள். எனக்கு வர வேண்டிய பணம்லாம் கரெக்டாக வந்துடணும், எனக்கு நான் தகுதியானவ, எனக்கு வந்து யூனிவர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு 2-3 தடவை சொல்லிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸுலேயே அப்படியே அந்த காயினை வச்சு மடித்து உள்ளே வச்சுடுங்க. அடுத்த நாள் அந்த காயினை இதையே எடுத்து நீங்கள் பர்ஸில் வச்சுட்டு நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போங்க. நீங்கள் போகிற இடத்துலலாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். பணத்துக்காக போனாலும் சரி, ஏதாவது வந்து உங்களுக்கு லோனுக்காக போனாலும் சரி, எந்த விஷயமானாலும் மணி ரிலேட்டட் விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு வாய்ப்பை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து உங்களுக்கு அதிகமாகும். இதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸ்லேயும் பண்ணலாம், வார வாரமும் பண்ணலாம், மாதம் மாதமும் பண்ணலாம். அது உங்களோட இஷ்டம், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சேம் காயின் சேம் இதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மேலே மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். அதோட இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். மேலே வந்து உங்களுக்கு HERBAL ப்ராடக்ட்ஸோ சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னாக்கா எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.